Praise the Lord. ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். வெளியில் சஞ்சரிக்கிற சகல மிருகங்களே, காட்டிலுள்ள சகல மிருகங்களே, பட்சிக்க வாருங்கள். ஆமேன். யாருக்கு விரோதமாய் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்த்தோம்னா, அடுத்த வசனத்தில் அவனுடைய காவற்காரர் எல்லாரும் ஒன்றும் அறியாத குருடர், அவர்கள் எல்லாரும் குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள், தூக்க மயக்கமாய் புலம்புகிறவர்கள், படுத்து கொள்ளுகிறவர்கள், நித்திரை பிரியர். ஆமேன். இங்கே ஆண்டவர் தம்முடைய ஜனத்தின் மீது இருக்கிற காவற்காரர்களை குறித்து சொல்லுகிறார். அவர்களுடைய காவற்காரர் எல்லோரும் அவர்களுடைய அந்த பணியை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த பொறுப்பை செய்யாமல் அவர்கள் பாவம் செய்கிறவர்களாய் இருக்கிறார்கள். வாருங்கள், திராட்சை ரசத்தை கொண்டு வருவேன், மதுவை குடிப்போம், நாளைய தினம் இன்றைய தினம் போலவும் இதற்கு அதிகமாகவும் இருக்கும் என்கிறார்கள். அதாவது இன்றைக்கு என்ன செய்தோமோ, இன்றைக்கு என்ன பாவம் செய்தோமோ அதே போலவும் அதற்கு அதிகமாகவும் நாளை செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இவர்கள் அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதே பாவத்தில் இருக்கவும் அதை விட இன்னும் அதிகமாய் செய்யவும் தான் நாடுகிறார்கள். இந்த காவற்காரர்கள் யார் என்று பார்த்தோம்னா, எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய பொறுப்பு என்னவென்று பார்த்தோம்னா, இந்த காவற்காரர்கள் தேசத்தின் மேல் பட்டயம் வருவதை கண்டு, அதாவது ஆபத்து வருவதை கண்டு எக்காலம் ஊதி ஜனங்களை எச்சரிக்கைப்படுத்த வேண்டும். அப்படி அவர்கள் ஆபத்து வருவதை கண்டு எக்காலம் ஊதி எச்சரிக்கைப்படுத்தியும் கேட்கிற ஜனங்கள் எக்காலத்தின் சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கை அடையாமல் அந்த பட்டயம் வந்து அவர்களை வாரிக்கொண்டு போனால் அவர்களுடைய இரத்தப்பழி அவர்கள் மேலேயேதான் சுமரும். ஏனென்றால் அவர்கள் அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டும் எச்சரிக்கையா இருக்கவில்லை. அதே போல காவற்காரர்கள் பட்டயம் வருவதை கண்டு, ஆபத்து வருவதை கண்டு அவன் எக்காலம் ஊதாமலும் ஜனங்கள் எச்சரிக்கைப்படாமலும் பட்டயம் வந்து அவர்களில் யாதொருவனை வாரிக்கொள்ளுகிறது உண்டானால் அவன் தன் அக்கிரமத்திலே வாரிக்கொள்ளப்பட்டான். ஆனாலும் அவருடைய இரத்தப்பழி காவற்காரன் கையிலே கேட்கப்படும். ஆமென். இதுவே காவற்காரர்களுடைய பணியாயும் அதை அவர்கள் செய்யாமல் தவறி போனால் அவர்களுக்கு வரக்கூடிய தண்டனையாயும் இருக்கிறது. இப்படி இருக்கையில் ஏழாம் வசனத்திலே ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து சொல்லுகிறார், மனுபுத்திரனே, நான் உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவற்காரனாக வைத்தேன். ஆகையால் நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக என்று. ஆமென். ஆண்டவர் இங்கே ஒருவரை தெரிந்து கொண்டு தம்முடைய ஜனத்தின் மீது காவற்காரராய் இருக்கும்படி வைக்கிறார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய நாமத்தினாலே ஜனங்களை எச்சரிக்கைப்படுத்த வேண்டும் என்பதற்காக. ஆமென். இன்றைக்கும் நம்மையும் இதே போலதான் ஆண்டவர் தெரிந்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை கொடுத்து, அதாவது வேதத்தின் மூலமாய் ஆண்டவருக்கு எதெல்லாம் பிரியம் என்றும் எது பிரியம் கிடையாது என்றும் நமக்கு புரிய வைத்திருக்கிறார். இதை நாம் அறிந்திருக்கிறோம். இதை நாம் அறிந்தும் பிறருக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி அவர்களை எச்சரிக்கைப்படுத்தாமல், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா ஜனங்கள் பாவம் செய்யும் போது நாம் நமக்கு தெரிந்த இந்த வார்த்தையை அவர்களிடத்தில் சொல்லாமல் நம்முடைய பிரயோஜனத்தை தேடி நாம் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தோமானால் ஆண்டவருடைய தண்டனை என்பது நம் மீது வரும். அதற்காக தான் ஆண்டவர் இங்கே கட்டளையிடுகிறார், வெளியில் சஞ்சரிக்கிற சகல மிருகங்களே, காட்டிலுள்ள சகல மிருகங்களே, பட்சிக்க வாருங்கள் என்று. ஆமென். வேதத்திலே கூட நாம் வாசிக்கிறோம் அல்லவா, எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமான நாளாகிய கர்த்தருடைய நாள் சமீபமாய் வந்திருக்கிறது. நீ செய்தபடியே உனக்கு செய்யப்படும், உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் இருக்கும் என்று. ஆமென். நாம் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் நம்முடைய செய்கையின் பலன் நம்முடைய தலையின் மேல் திரும்பும். ஆமென். ஆகையால் ஆண்டவர் நாம் எல்லோருக்காகவும் இந்த பொறுப்பை கொடுத்திருக்க வேதத்தில் நாம் வாசிக்கிறோம் அல்லவா, நாம் எல்லோரையும் ஆண்டவர் ராஜாக்களாயும் ஆசாரியர்களாயும் வைத்திருக்கிறார். ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய வேதத்தை நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். இன்னும் சொல்ல போனோம்னா ஆண்டவரையே நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஆகையால் இதை அறிந்த நாம் பிறர் ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவத்தை செய்யும் பொழுது நாம் அவர்களை எச்சரிக்கைப்படுத்துவோம். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று அவர்களுக்கு புரிய வைப்போம். அதற்கு முன்பாக நாம் ஆண்டவருக்குள்ளாக உண்மையாக இருக்கிறோமா, ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்கிறோமா என்று பார்ப்போம். பிறரையும் நாம் எச்சரிக்கைப்படுத்துவோம். அதே போல நாமும் ஆண்டவருக்கு பிரியமானபடி வாழ்கிறோமா என்று நம்மை நாமே நிதானித்தறிவோம். ஆண்டவருக்கு பிரியமானபடி நாம் வாழவும் பிறரை ஆண்டவருக்குள்ளாக நடத்தவும் ஆண்டவரிடத்தில் நாம் கிருபை கேட்போம். அவரே நம்மை நடத்துவார். ஆமேன்.